மற்றது திக்கு இந்த இரண்டுமே ஒரு முக்மினை கொடுத்த வரையில் தவிர்க்க முடியாத இரண்டு அம்சங்கள் தவிர்க்க முடியாத அம்சங்கள் என்று சொன்னால் நம்முடைய மிக உச்சகட்ட ஒரு நிலையாக காணப்படுவதுதான் பிரார்த்தனையாகும் அதாவது துவா இல்லாமல் ஒரு நோக்கினால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அவன் பெரிய போலீஸ்வரனாக இருக்கலாம் ஒரு ஒரு துறையில் கல்வியிலே மிக உச்சகட்ட நிலையை அடைந்தவனாக இருக்கலாம் அதிகாரங்களில் மிகப்பெரியவனாக இருக்கலாம் எந்த ஒரு நிலையில் அவன் இருந்தாலும் அவனுக்கு துவா என்பது மிக அவசியமாகும் அதை நாம் பிராக்டிக்கலாக நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கவும் செய்கிறோம் நிறைய படம் வகிக்கிறது ஒரு நோய் வந்துவிட்டது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறோம் பெரிய பெரிய டாக்டர்ஸ் வந்து பார்க்கிறார்கள் ஆனால் நம்முடைய உள்ளம் நம்முடைய நாவு நம்முடைய கரங்கள் எல்லாம் அல்லாகவை நோக்கி உயர்த்தப்பட்டு கெஞ்சுவதையும் மன்றாடுவதையும் நாம் அனுபவிக்கிறோம் பார்க்கிறோம் எனவேதான் நடிசம் வாங்கின செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மெல்லம் எஸ் அனாகொபேகி யார் அல்லாவுடன் பிரார்த்திக்கவில்லையோ அல்லாவுடன் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறார் சொல்லுகிறது என்றால் பிரார்த்திக்காதவன் பெருமைக்காரன் என்று சொல்கிறது பிரார்த்தனை தான் இபாதத் என்று இன்னும் ஒரு ஹதீஸ்ல நபி சொல்லி அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னார் இபாதத் என்று சொன்னால் என்ன அர்த்தம் நம்முடைய அடிமைத்தனத்தை வெளியிடுகிற நிலைதான் இப்ப அல்லாஹ் அப்த் நாம் அப் அல்லாஹ் எஜமானன் அல்லாஹ் இரட்சகன் மனிதர்கள் எல்லோரும் அப்திகள் இந்த அப்திகளாகிய நாம் நம்முடைய அபூதியத்தை அதாவது நான் அல்லாஹுடைய அடிமைதான் என்பதை சில நேரங்களில் தொழுகையை புரியாமல் இருக்கலாம் வேறு சில இபாதத்துகளில் புரிய முடியாமல் போகலாம் ஆனால் பிரார்த்தனை என்று வருகிற போது இவன் என்னால் முடியாது யாம் நீ மட்டும்தான் எனக்கு தரக்கூடியவன் உன்னால் மட்டும்தான் என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்னுடைய கஷ்டத்தை அகற்றி வைக்க முடியும் இந்த உலகத்தில் எவன் வந்தாலும் முடியாது என்கிற அந்த மனநிலையை நமக்கு உருவாக்குவது பிரார்த்தனை தான் அதனாலதான் ஊழல் என்று சொன்னார்கள் பிரார்த்தனை அதுதான் வணக்கம் இப்ப தொழுகிறோம் சில வந்து சோம்பரித்தனமாக கூட தொடலாம் நம்முடைய கான்சென்ட்ரேஷன் சிந்தனை வேறுபாக்கம் இருக்கிற நிலையிலும் நாம் தொடலாம் ஆனால் துவா கேட்கும் போது போட முடியாது ஒரு மனிதன் துவா கேட்க வந்தால் கெஞ்சுவான் மன்றாடுவான் அவனுடைய உள்ளம் சுருங்கி விடும் அப்போ அதுதான் விவாதத்தின் உச்சகட்ட நிலை என்பதை நம் சொல்வாழ் சில முறைகள் நமக்கு உணர்த்துகிறார்கள் எனவே துவா என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாத ஒன்றாகும் இந்த துவா இரண்டு வகைப்படும் ஒன்று ரசையவர் கற்றுத் தந்திருக்கிற துவாக்கள் இதை நாம் அதிகமாக ஓத வேண்டும் இன்னும் ஒரு துவா இருக்கிறது நம்முடைய தேவைகளை அடத்தில் கேட்பது அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த துவாக்களை கேட்கும் போது அவர்கள் தந்த முறையில் கேட்பதுதான் சிறந்தது صلى الله عليه وسلم ورجل و معه قال لي ودودن ودعاء كتتذكر اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي اللهم استر أوراتي وآمن روعاتي ോ വേറും ഓതുവതോ കൊരുത്തമായത് അല്ല അതേ നേരത്തിൽ നമ്മുടെ நாம் ஒவ்வொருவரும் அதற்கு பொருத்தமான நேரங்களை முன்னிலைப்படுத்துவது சிறந்ததாகும் துவாக்கள் இருக்கிற சில நேரங்கள் இருக்கின்றன உதாரணமாக பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் உள்ள நேரம் நேர காலத்தோடு மசூதிக்கு வந்தால் சுண்ணாவையும் அல்லது தஹியத்தின் மஸ்தையை தொழுதுவிட்டு இக்காமற் சொல்லும் வரைக்கும் மிகுந்த துவா கேட்கலாம் அந்த நேரம் துவா கபூலாக நேரம் அதே போல சுஜூதில் ஒரு அடியால் அல்லாஹ் இடத்தில் கேட்டால் அந்த துஆ வேகமாக அல்லாஹிடத்தில் ஏற்றிக்கொள்ளப்படும் அதுபோல பிரயாணத்தில் இருக்கும் போது கேட்பது வெள்ளிக்கிழமை அசர தொழுகைக்கு பிறகு கேட்பது என்று சில குறிப்பிட்ட நேரங்கள் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன அந்த நேரங்களில் அதிகமாக கேட்பது அது அல்லாமலும் எந்த நேரமும் அடத்தில் நாம கேட்கலாம் தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் செய்கிறோம் முடிந்த பிறகு துவா கேட்க நினைக்கிறோம் வாழ்க்கையில் துவா என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நபி சொல்லா அலிஸ்லாமர்கள் கற்றுத்தந்த துவாக்களையும் அதிகமாக உதவ வேண்டும் பொதுவாகவும் அல்லாஹிடத்தில் நாம் அதிகமாக கேட்க வேண்டும் இரண்டாவது சொன்னால் திக்ரு என்று திக்ரு என்று சொன்னால் பொதுவாக அல்லாஹரை நினைவு கூடுதல் என்ற கருத்தை தரும் வகையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும் திக்கராகும் தொழுகை ஒரு திக்க கொரோனா இவர் திக்கல் இப்படி திக்கர் பொதுவானதாக அமையும் இன்னொரு விக்கிறங்க சில வார்த்தைகளை நமக்கு தந்திருப்பார்கள் அதை இன்னெந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் ஓதுங்கள் என்று சொல்லியிருப்பார்கள் அல்லது பொதுப்படையாக சொல்லியிருப்பார்கள் ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஓதுகிற திக்கர் சொன்னால் உதாரணமாக ஒருவர் காலையிலே என்று நூறு தடவைகள் ஓதினால் நான்கு நன்மைகள் அவருக்கு இருக்கின்றன இந்த ஹதீசின் அடிப்படையில் ஒன்று அவருடைய அவருக்கு நூறு அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும் ஒரு அடிமை விடுதலை செய்வது என்பது பெரிய ஒரு விஷயம் அடிமைகளை விடுதலை செய்த நன்மை இந்த களிமாவை இந்த நூறு தலைமைகள் சொல்லும் போது கிடைக்கும் இரண்டாவது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன மூன்றாவது பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன நான்காவது அன்றைய நாள் முழுக்க அவருக்கு ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் இந்த செய்தா நாள் தீண்டப்படுவது போன்ற விஷயங்கள் அன்றைய நாளில் நடக்காது இது ஒரு சுல் சொல்பானிஸ் அவர்கள் காலையிலே நூறு தடவை ஊதுவது என்று கட்டித் தந்திருக்க காலையிலே நூறு தடவை அதை ஊதுவது சில வீக்கர்களை சொல்லித் தந்திருப்பார்கள் டைம் பிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டார்கள் ஒரு நேரம் நிர்ணயித்திருக்க மாட்டார்கள் உதாரணமாக சொன்னார்கள் இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன அந்த இரண்டு வார்த்தைகளும் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை சொல்வதற்கு இலகுவார்கள் நாளை மறுமையிலே தராசை கூடியதாக மாற்றக்கூடியவை அந்த ரெண்டும் என்ன சுபகான் அல்லாகி சுபகான் அல்லாக எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கலாம் இந்த இரண்டு உதாரணத்திற்கு நான் சொன்னேன் நேரம் குறிக்கப்பட்ட உறுதிக்கு நேரம் குறிக்கப்படாத உதிக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு மூன்றின் விக்கிருகளை கூடுதலாக பேணி வருகிற போது அவருடைய உள்ளம் அமைதி அடையும் அம்மா குரானில் சொல்லுகிறான் அல அது திக்கில் இல்லை குழு அல்லாஹை திக்கர் செய்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறார் உண்மையில் நம்ம வாழக்கூடிய இந்த காலம் ஒரு டிஃப்ரெண்டான காலமா நிறைய பிரச்சனைகள் நிறைய சவால்கள் நிறைய சிக்கல்கள் நிறைய சோதனைகள் நிறைந்த ஒரு காலத்தில் வாழணும் நிறைய பேருக்கு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆனால் யாரெல்லாம் விக்கிரோடு இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் கூடாக இருப்பார்கள் அவர்களுக்கு மன அமைதி கிடைத்துக் கொண்டே இருக்கும் அந்த மன அமைதியை தருவதையாக வாழ்க்க அதையும் பொருட்படுத்திவிட்டால் நீ விக்ரு செய்தால் உன்னை நான் அமைதியாக வாழ வைப்பேன் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் சில மனிதர்களை நாம் பார்ப்போம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அவர்களுடைய டேலண்ட் அல்ல அவர்கள் விக்கிரிகளை அதிகப்படுத்துவதனால் அம்மா அவர்களுக்கு வழங்கக்கூடிய கிப்ட் ஆகும் ஏனென்றால் இமாம் இபு தைமியா அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு கண்ணீர் எப்படி அவசியமோ நல்லா புரியும் இந்த வார்த்தையை

வித்தியாசம் என்று செய்கிறவன் உயிரோட்டமாகவே இருப்பான் உள்ளம் உயிரோட்டமாகவே இருக்கும் விக்கிர செய்யாதவனுடைய உள்ளம் செத்து போய்விடும் உள்ளம் செத்தவன் இந்த உலகத்திற்கு ஒரு சாகம் ஒரு சோதனை இவர்களால் தான் குடும்பத்தில் பிரச்சனை சமுதாயத்தில் பிரச்சனை உள்ளம் செத்தவர்கள் இதயம் மரணித்த மனிதர்கள் இருக்கக்கூடாது இதையும் மரணித்த மனிதர்களால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது மனைவியை டோர்ச்சர் பண்ணுவான் பிள்ளைகளை டோர்ச்சர் பண்ணுவான் அண்டை வீட்டார்களை டோர்ச்சர் பண்ணுவான் சித்தினாக்களை தேடி தேடி போவான் என்னால் அவனுடைய உள்ளம் செத்து விட்டது கொரோனா ஓதினால் அவனுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது அல்லா சொல்லுகிறான் வைதா துணிய அலையும் ஆயா துகு துகுமையும் ஆனார் அல்லாவுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டாலும் நீங்களிடம் அவருடைய ஈமான் இன்னும் கூடும் என்று சொல்கிறார் ஆனால் உள்ளம் செத்த இந்த மனிதனுக்கு குருவான் ஓதினாலும் பிரயோசனம் இல்லை மரமையை பற்றி பேசினாலும் ஒரு தாக்கம் ஏற்படாது கபரை பற்றி பேசினாலும் ஒரு தாக்கமும் ஏற்படாது ஒரு கல்லு மாதிரி இருப்பான் ஆனால் அவருடைய உள்ளம் சிச்சினாக்களையே விரும்பிக் கொண்டிருக்கும் எங்க குழப்பலாம் யாருக்கிடையில் சண்டையை மீட்டலாம் யாருக்கு எதிராக சதி செய்யலாம் இப்படியாகவே அவர் யோசித்துக் கொண்டிருப்பான் அல்லாஹ் அந்த நிலையில் இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரிகளே நம்முடைய வாழ்க்கையில் து நாம் அதிகப்படுத்த வேண்டும்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகப்படுத்த வேண்டும் நம்முடைய நாக்கு எப்போதும் அல்லாஹை திக்கிற செய்யக்கூடிய நாக்காகவும் நம்முடைய உள்ளம் எப்போதும் அல்லாஹிடத்தில் மண்பாடுகிற உள்ளமாகவும் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு சோதனை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருப்பான் அவருடைய உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் நிம்மதியாக இருக்கலாம் மூத்தான பிறகும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் அதற்கு எல்லாம் அம்மாவுக்கு ஆகல நம்ம எல்லோருக்கும் அருள்பாளிப்பானாக அவ்வாறு அஹமது இல்லாளுமே